ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம masi samosa செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். masi samosa செய்கிறதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு மூணு வெங்காயத்தை அப்படி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். வெங்காயம் ரொம்ப வதங்கிடக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் வர வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிட்டு இப்போ நம்ம மாசி சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு மாசி சேர்த்துக்கலாம். இல்லை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். நம்ம எப்போதுமே வெஜ்ஜு சம்சா இல்லைன்னா கறி சம்சா தான் செய்வோம். ஆனால் masi samosa ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு போட வேண்டாம், இது போதும். இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கலாம். சாட் மசாலா சேர்க்குறதுனால ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ கடைசியாக கொ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை இதில் தூத்திடலாம். இப்போ சமோசாக்குள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இப்போ நல்லா இதை ஆற விட்டுருவோம். சூடோடு வச்சா டேஸ்ட் நல்லா இருக்காது, அதனால் நல்லா ஆறட்டு. நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டெப்பிங் வந்து நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம சமோசா செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி ரெடிமேட் ஷீட் தான் வாங்கி எடுத்திருக்கேன், அதை வச்சு நம்ம செஞ்சுருவோம். நம்ம சீட்டை ரோல் பண்ணிக்கலாம்.
ஸ்டஃபிங் ரொம்ப வைக்க வேண்டாம், அப்புறம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் இருந்தால் போதும். மைதாவை கொஞ்சமாக தண்ணி கலந்து வச்சுருக்கேன், அதை இப்படி தேய்ச்சி விட்டுருக்கோம். ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரியே நம்ம எல்லா சீட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா சமோசா இதுலேயும் ஸ்டஃபிங்கும் வச்சுட்டோம். எனக்கு இப்போ ஒம்பது சமோசாவுக்கு இது கிடச்சிருக்கு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் போடாமல் ரெண்டு பேஜாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. லோ ஃப்ளேமில் வைக்கும்போது எண்ணெய் நிறைய குடிச்சிரும். ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சு போயிடும். உள்ளே நல்லா மசாலாலாம் வெந்து நம்ம வச் வச்சுருக்கிறதுனால மேலே மட்டும் சீட்டு மட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு எடுத்துருவோம். சமோசாவை வந்து போட்ட உடனே திருப்பி போட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இல்லைனாக்கா சீட்டு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ பிரட்டி போட்டுடலாம் இதை. இப்போ நான் லேசாக கலர் மாறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்துருவோம்.
நம்மளுடைய masi samosa ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம எப்போதும் போல் கறி சம்சா, வெங்காய சம்சா செய்யாமல் இந்த மாதிரி masi samosa செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சம்சாவுக்கு காம்பினேஷனாக நான் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.